சாலைகளுக்கு தெரியாது நீ சாதிக்கப் பிறந்தவன் என்று. விரைந்து செல்லும் வாகனங்களுக்கு தெரியுமா நீதான் எங்கள் வீட்டின் விடியல் என்று. முந்திச் செல்லும் முன்னோடிகளுக்கு தெரியுமா நீதான் எங்கள் வீட்டின் முகவரி என்று. கடந்து செல்லும் கனரக வாகனங்களுக்கு தெரியுமா நீதான் எங்கள் கண்மணி என்றியூட். விடியலும் விலாசமுமாய் நம்பிக்கையும் எதிர்காலமுமாய் நம்பியிருக்கிறோம் உன்னை. ஐந்து நிமிடங்கள் காத்திருந்து அடுத்து வரும் பேருந்திற்காக காத்திருக்க முடியாத உனக்காக நீ பிறந்த நாள் முதல் இன்று வரை காப்பாற்றுவாயென்று காத்திருக்கிறோம். காலமெல்லாம் உடனிருப்பேனென்று கட்டிய தாலி நினைவிருக்கிறதா கண்ணாளா? காத்திருப்பேன் கடைசி வரை. விரல் பிடித்து நான் நடந்து கரை தாண்டவும் கடல் தாண்டவும் கற்றுக்கொண்ட உன் நிழல் நான் தந்தையே. விழித்திருப்பேன் நீ வரும் வரை. அலுவலகத்திற்குத் தானே சென்றிருக்கிறாய், அப்படியே திரும்பி வருவாயென்று காத்திருக்கிறோம். உடையாமலும் உரசாமலும் கவனமுடன் திரும்பி வா. நீ செல்லும் பாதைகள் உனக்கு வெறும் பயணமாக இருக்கலாம். காத்திருக்கும் எங்களுக்குத்தான் தெரியும் காலனிடம் போராடிக் கொண்டிருக்கிறாய் என்று. அம்மாவும் அப்பாவும் தம்பியும் தங்கையும் மனைவியும் மகளும் மகனுமென வாழ கிடைத்த இந்த வாழ்க்கையொரு வரமென்று உணர்ந்து கொள்ளுங்கள். தொங்கிச் செல்வதும் துரத்திச் செல்வதும் உங்கள் குருதியின் வேகமாக இருக்கலாம். ஆனால் மரணமிடமிருந்து எப்போதும் தப்பித்து விட முடியாது. விவேகமுடன் செயல்படாவிட்டால் வீட்டில் காத்திருக்கும் உயிருக்கும் மேலான உங்கள் உறவுகளையெல்லாம் அரசு மருத்துவமனையில் பிணவரையில் பிரேத பரிசோதனைக்காக காத்திருக்க வைத்துவிடும் என்பதை அறிவீர்களோ? அதனால் தயவு செய்து வாகனத்தில் செல்லும் போது மெதுவாக செல்லவும். நீங்கள் ஒரு மகனாக இருந்தால் ஒரு குடும்பத்தின் வாரிசு போச்சு. கணவனாக இருந்தால் குடும்பம் போச்சு. தந்தையாக இருந்தால் ஒரு குடும்பமே இருண்டு போச்சு. கண நேர கவனக் குறைவால் கதை முடிகிறது நண்பா. கவனமாக செல். காத்திருக்கு உறவுகள் உனக்காக.